எங்கள் அன்பின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காகவும் எங்கள் நாட்களில் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்ததற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமைய கிருபை செய்யும். காலை முதல் இரவு வரை உம்முடைய கரம் எங்கள் மேலிருந்து எங்களை வழிநடத்தும்படியாக உம்மை துதிக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆசீர்வதியும். போக்கையும் வரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தேவனே, ஆமென்.
அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை, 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 ஆராதனை அன்பர் இயேசுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே.